கோவில் கிணற்றுலேருந்து வீட்டு பயன்பாட்டுக்காக தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
சரி,
இது சரியா தப்பா?
அதாவது கோயில் கிணத்துலேருந்து வீட்டு பயன்பாட்டுக்கு தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இது ஆ
எடுக்கலாமா வேணாமா, இல்லை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா?
ஆ.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா. அதாவது பொதுவாகவே தண்ணிக்கு தோஷம் கிடையாது. எந்த தண்ணி யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு தண்ணி அப்படிங்கிறது இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்று தான். அதுவும் கோவிலிருந்து எடுக்கலாங்கிறது வந்து அதில் எந்த ஒரு தோஷமோ எந்த ஒரு தவறோ எதுவுமே கிடையாது. உயிரை காப்பாற்றக்கூடியது தான் ஒரு தண்ணியோட வேலை. ஏன்னா எல்லாருக்கும் தண்ணி அவசியம் இல்லையா எல்லா விஷயத்துக்கும். அப்படின்னும் போது அந்த காலத்துலலாம் கோயிலில் தான் கிணறு வெட்டினாங்க, கோயிலில் தான் குளம் வெட்டினாங்க, கோயிலில் தான் அந்த தண்ணி நிலைகளெல்லாம் உருவாக்குனாங்க. ஏன்னா பொது ஜனங்கள் வந்து குளிக்கட்டும், பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பயன்படுத்த. அதாவது ஊருக்குள்ளே கூட சில இடத்துல தண்ணி வராது, கோயில் நிலத்துல தண்ணி வந்துடும். அதனால் கோயில் நிலத்துலையோ கோயில் இடத்துலேருந்து தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு உள்ளது தான். அது சமீப காலத்தில் அது என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. மொத்தத்தில் இப்போலாம் கிணறே இல்லைங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.